இந்த ஃபோன் ரொம்ப நல்ல Value தான், ஆனால் இதில் சில issues இருக்குது. இது iQOO Z ten Turbo Pro. India வில் iQOO Neo ten launch ஆக போகிற ஃபோன். இதில் நல்ல விஷயம்னு பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. இந்த அட்ராக்டிவ் ஆரஞ்ச் பேக், இதில் ஏழாயிரம் மில்லியாம்பர் பேட்டரி கொடுத்துருக்காங்க. பெஞ்ச்மார்க் நம்பர்ஸ் ஃப்ளாக்ஷிப் லெவலில் இருக்குது. பட் நான் சொன்ன மாதிரி சில இஷ்யூஸும் இருக்குது. அதெல்லாம் பற்றி டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C four E Tech Tamil. வீடியோக்கு போகலாம். ஸோ பாக்ஸ் கண்டென்ட்ஸ்லேருந்து ஆரம்பிப்போம். iQOO நல்லா தான் பண்ணியிருக்காங்க. Phone, quick start guide, soft case, SIM tool, அதுக்கப்புறம் இதான் என்னோடய favourite part, U S B type C to type C cable, அப்புறம் ஒரு நூற்றி இருபது what Vivo flash charger. இந்த சார்ஜரில் நூறு what PPS support இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் லேப்டாப் ஃபோன் ரெண்டுத்துக்கும் ஒரே சார்ஜர் எடுத்துகிட்டு போகலாம். ப்ளஸ் இவ்வளோ காம்பேக்டாக இருக்கிறது இன்னொரு ஒரு பாசிட்டிவ். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஃபோனில் ஏழாயிரம் மில்லியாம்பர் பேட்டரி கொடுத்துருக்காங்க. இங்கே காமெடியான விஷயம் என்னென்னா, இந்த ஸ்பெக் ஷீட்டை முதல்ல நான் பார்த்தோன்னே முதல்ல பார்த்தோன்னே ஒரு செகண்டுக்கு என்னோட தாட் மைண்டில் மட்டும்தான் யோசித்தேன். இது ஒரு பெரிய நெகட்டிவ்லாம் நான் சொல்ல, எனக்கு இமீடியட் தாட் அப்போ ரெட்மியோட கம்மி கெப்பாசிட்டி பேட்டரி தானே. அப்போ தான் யோசித்தேன், என்னையா இது ஏழாயிரம் மில்லியாம்பர் பேட்டரி கொடுக்குறாங்க, இதை ஒரு நெகட்டிவாக ஒரு செகண்டுக்கு நம்ம யோசிச்சிருக்கோம் அப்படின்ட்டு. சிலிக்கன் கார்பன் டெக்னாலஜி எல்லாத்தையுமே அப்படி மாற்றிருக்கு. இப்போ ஏழாயிரங்கிறதே ஒரு ஸ்டாண்டர்ட் மாதிரி ஆக ஆரம்பிக்குது. இன்னும் ஆகலை, பட் ஆக ஆரம்பிக்குது. ஸோ இது ஒரு நல்ல பாசிட்டிவ். மற்ற ஃபோன்ஸ் மாதிரி இல்லாமல் இங்கே ஒரு இன்னொரு பாசிட்டிவ் என்னென்னா, iQOO ஏற்கனவே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, இந்தியாவில் லான்ச் ஆகலை பேட்டரி டவுன்கிரேட் பண்ண மாட்டோன்ட்டு. ஸோ இந்தியாலையும் அதே ஏழாயிரம் மில்லியாம்பர் பேட்டரி தான். இதை அந்த நூற்றி இருபது வாட் சார்ஜர் இருக்கிறதுனால ரொம்பவே ஃபாஸ்ட்டாக சார்ஜ் பண்ண முடியும். பதினஞ்சு நிமிஷத்தில் நாற்பது பர்சன்ட்டுக்கும் முப்பத்தஞ்சு நிமிஷத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கும் சார்ஜ் பண்ணலாம். ப்ளஸ் இது சிலிக்கன் கார்பனுங்கிறதுனால ஃபோன் இன்னும் நல்லா ஸ்லிம்மாக தான் இருக்குது. திக்னஸ் எயிட் பாயிண்ட் ஒன் மில்லிமீட்டர்ஸ்க்கு கம்மியான திக்னஸ். இங்கே பாருங்களேன், டிஸ்பிளே ஃப்ளாட்டாக இருக்குது, பேக் எட்ஜஸில் கர்வ் ஆகுது, ஃப்ரேம் சாம்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ கையில் பிடிக்கல இன்னும் ஸ்லிம்மான ஃபீல் இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குது. கம்ஃபர்ட் பற்றி பேசையில் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் இன்னும் கொஞ்சம் மேலே ப்ளேஸ் பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். பட் மோஸ்ட்டாக கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. இந்த பேக் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த தடவை இந்த ஆரஞ்சு தான் என்னோடய ஃபேவரட் கலர் ஆப்ஷன். மற்ற மூணு கலர்ஸும் நல்லா தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல, பட் ரொம்ப பிளெயினாக இருக்குது. இங்கே இந்த பேக்கை பார்த்தீங்கன்னா அப்படியே எரியிற மாதிரி ஒரு எஃபெக்ட் இருக்குது. ப்ளஸ் கேமராஸ்னு பார்த்தா அதே ஃப்ளாக்ஷிப் iQOO தேர்ட்டீனில் பார்த்தா அந்த போர்ட்ஹோல் டிசைன் தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஆனால் இங்கே டியூவல் கேமராஸ் தான். இது ஃப்ளாஷு, மேலே இது வெறும் காஸ்மெட்டிக்காக ஒரு வட்டம் மட்டும் போட்டு விட்டுருக்குறாங்க. பட் கேமராஸ்க்கு வருவோம். இப்போ இந்த பேக் ஃப்ரேம் ரெண்டுமே பிளாஸ்டிக் தான், ஆனால் மேட் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் ஸ்மஜஸ்லாம் ஈஸியாக பிக்கப் பண்ணல. இங்கே அவங்க பிளாஸ்டிக் ஒரு கார்னர் தான் கட் பண்ணியிருக்காங்க, ப்ரைஸாக காம்படிட்டிவாக மெயின்டைன் பண்ணுறதுக்காக, ப்ளஸ் மேபி வெயிட்டை மேனேஜபிளாக மெயின்டைன் பண்ணுறதுக்காக இதை சூஸ் பண்ணியிருக்கலாம். வெயிட் கொஞ்சம் இரநூறு கிராமுக்கு அதிகம். இங்கே இன்னமும் ஐபி சிக்ஸ் ஃபைவ் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க.
இப்போ பர்ஃபார்மன்ஸ்னு வரையில தான் பின்னாடி அப்படியே ஒரு தீ பறகுற மாதிரி ஒரு டிசைன். இந்த உள்ள அவங்க கொடுத்துருக்கிற சிப்பை நம்ம கடைசியாக பார்த்த ஃபோன் அதை கையில் பிடிக்கல அப்படியே எரியிற மாதிரி ஒரு ஃபீல் தான் இருந்துச்சு. ஸோ இதுவும் அந்த லெவல் சூடாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் காமெடியாக இருந்திருக்கும். பட் ஆக்சுவலாக இல்லை, இங்கே ஹீட்டிங் ப்ராப்ளம் எதுவும் இல்லை. மேக்ஸிமம் ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் ரன் பண்ணையில் கூட நாற்பத்தி மூணு டிகிரிக்கு தான் போச்சு. அதுக்காக எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்கன்னெலாம் இல்லை. எயிட் எஸ் ஜென் ஃபோரில் பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா ரெட்மி என்ன பண்ணாங்கன்னா கொஞ்சம் அதிகமாக ஹீட்டாக விட்டாங்க, பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எடுக்கிறதுக்கு, சஸ்டைன் பண்ணுறதுக்கு. இங்கே iQOO கொஞ்சம் கன்சர்வேட்டிவாக டியூன் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். அதாவது தெர்மல்ஸ் அந்த லெவல் போகிறதுக்கு முன்னாடியே த்ராட்டில் பண்ணிடுறாங்க. ஸோ இன்னமும் அதிகமான அறுபது பர்சன்ட்டுக்கு மேலே பர்ஃபார்மன்ஸ் ட்ராப் இருக்குது ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் ரன் பண்ணையில். இப்போ என்னோட போன வீடியோவில் சில கமெண்ட்ஸ் வந்துச்சு, ப்ரோ ஹீட்டிங் வந்து அந்த சிப்னால இல்லாமல் இவ்வளோ ஹை கெப்பாசிட்டி பேட்டரி யூஸ் பண்ணுறதுனால இருக்கலாமான்ட்டு. ஆக்சுவலாக இல்லை, சிலிக்கன் கார்பன்னால உங்களுக்கு ஹீட் எதுவும் அதிகமாக போகிறதில்ல. பட் இந்த ஃபோனில் பைபாஸ் சார்ஜிங் சப்போர்ட் இருக்கிறதுனால அதையும் டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோமே அப்படின்னு சொல்லி ஒரு தடவை டெஸ்ட் பண்ணேன். பைபாஸ் சார்ஜிங் போட்டு இந்த பெஞ்ச் மார்க்கை திருப்பி ரன் பண்ணையில் ஸ்டெபிலிட்டி பெருசாக எதுவும் மாறல. இப்போ எயிட் எஸ் ஜென் ஃபோரில் பொட்டன்ஷியல் இருக்குது. இப்போ என்னோட போன ரெட்மி டர்போ ஃபோர் ப்ரோ வீடியோவில் அதை பற்றி ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருந்தேன். ஸோ உங்களுக்கு இன்னும் டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் வேணும், என்ன கோர்ஸ் என்ன டெக் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா லைக் பட்டனுக்கு கீழே அதுக்கு ஒரு லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ எயிட் எஸ் ஜென் ஃபோரில் நான் சொன்ன மாதிரி நிறையவே பொட்டன்ஷியல் இருக்குது. ப்ளஸ் iQOO இங்கே எந்த ஸ்பெக்ஸ்லையும் பெருசாக காம்ப்ரமைஸ் பண்ணல. இன்னும் ஃபாஸ்ட்டான L P D D R five X ultra RAM தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. U F S four point one storage use பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அவங்களோட Q one chip super resolution frame generation use பண்ணுறதுக்குள்ள அந்த கியூ ஒன் சிப்பும் இங்கே இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த பொட்டன்ஷியலை நீங்கள் ரியலைஸ் பண்ணணுன்னா இந்த மாதிரி எக்ஸ்டர்னல் கூலர் யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். இந்த கூலரோட அதே டெஸ்ட்டை ரன் பண்ணையில் இதுதான் ஸ்டெபிலிட்டி ஸ்கோர்ஸ். இந்த ஸ்கோர்ஸ் இன்னும் பெட்டராக இருக்குல்ல. இப்போ ரெகுலர் யூசேஜில் நான் எந்த இஷ்யூஸும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணல. ஆரிஜின் ஓஎஸ் ஃபைவ் நல்லா ஃபாஸ்ட்டாக நல்லா ரெஸ்பான்சிவாக இருந்தது. அஃப்கோர்ஸ் இந்தியா மாதிரி மற்ற மார்க்கெட்ஸில் லான்ச் ஆகல ஃபன்டச் ஓஎஸோட லான்ச் ஆகும். பட் இந்த அளவு பவர்ஃபுல்லான சிப் இருக்கையில் டே டு டே பர்ஃபார்மன்ஸ் பெருசாக மாற போகிறதில்ல. ப்ளஸ் நூற்றி நாற்பத்தி நாலு ஹர்ட்ஸ் ரிஃப்ரெஷும் இங்கே ஒரு பாசிட்டிவாக தான் இருந்தது. பட் அதே சமயத்தில் iQOO வெறும் smart sixty hertz one forty four ஹர்ட்ஸ்னு மூணு சாய்ஸ் மட்டும் கொடுக்காம நைன்ட்டி ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் இன்னும் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருந்தா பெட்டராக இருந்திருக்கும். ஆனாலும் இது நல்ல டிஸ்பிளே தான். Six point seven eight inches AMOLED one point five K resolution, நல்ல பிரைட்டான பேனல் கூட, நாலாயிரத்தி நானூறு நிட்ஸ் ஹெச்டியாக இருக்குது அப்படிங்கிறது தான் அவங்க கிளைம். என் டெஸ்டிங்கில் ரெண்டாயிரம் நிட்ஸ் மேலே அவுட்புட் பண்ணிச்சு ஆட்டோ மோடில். ஸோ அவுட்டோர் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ உங்களுக்கு ஓலட் ஃப்ளிக்கர் சென்சிட்டிவிட்டி இருந்துச்சுன்னா out of the box two thousand one sixty hertz P W M dimming கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம டெவலப்பர் ஆப்ஷன்ஸ்குள்ளே போய் பார்க்கல அது ஃபார்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஹர்ட்ஸுக்கு மாற்றலாம், இல்லை ஃபுல் டிசி மாதிரி டிம்மிங்கும் சூஸ் பண்ணலாம். உங்கள் ப்ரிஃபரன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டிஸ்பிளே கண்டிப்பாக இந்த ஃபோனுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்.
இந்த ஃபோனுக்கு எது பெரிய ஸ்ட்ரென்த் கிடையாது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த கேமராஸ் தான். ஏன்னா ப்ரைமரி நம்ம ஏற்கனவே பார்த்த லைட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஒரு ஹாஃப் இன்ச் சென்சர், டீசெண்டான சென்சர் தான். எஃப் ஒன் பாயிண்ட் எயிட் லென்ஸோட பேர் பண்ணியிருக்காங்க, ஓஐஎஸ்லாம் கொடுத்துருக்காங்க. பட் நம்ம மற்ற ஃபோன்ஸில் பார்த்தா அதே பர்ஃபார்மன்ஸ் தான் இங்கே கிடைக்குது. இன்ஃபேக்ட் iQOO கொஞ்சம் சேச்சுரேஷனை பூஸ்ட் பண்ணியிருக்காங்க, அல்ட்ரா வைட்டில் பண்ணல. So side by side images பார்க்கல அந்த டிஃப்ரென்ஸ் கொஞ்சம் நோட் பண்ண முடிஞ்சுது. அந்த அல்ட்ரா வைட் ரொம்ப ஆவரேஜாக தான் இருக்குது, eight mega pixels, auto focus கிடையாது, ஸோ மேக்ரோஸ் எடுக்க முடியாது. இப்போ ப்ரைமரி லோ லைட்டில் பார்த்தீங்கன்னா ரிசல்ட்ஸ் திருப்பியும் ஓகே, பெருசாக குறை சொல்கிற மாதிரி இல்லை. ஆனால் வீடியோன்னு வரையில் டெக்னிக்கலாக ஃபோர் கே சிக்ஸ்டி ஷூட் பண்ணலாம். பட் இந்த லெவல் இஏஎஸ் ஜிட்டர் இருக்குது. இந்த தடவை கொஞ்சம் ஃபோக்கஸ் ஹண்டிங் ப்ராப்ளமும் இருந்துச்சு. ஸோ வீடியோ பர்ஃபார்மன்ஸ் வேலைக்கே ஆகல. இது ரியர் கேமராவில் மட்டும் இல்லை, பதினாறு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா எடுத்துக்கிட்டிங்கன்னா டென் எயிட்டி தேர்ட்டி தான் ஷூட் பண்ண விட்றாங்க. அந்த ஃபுட்டேஜ் கூட ஸ்டெபிலைஸ் ஆகலை, ரொம்ப ஓவர் ஷார்பண்டாக இருந்துச்சு. ஸ்டில்ஸ் இந்த அளவுக்கு மொக்கையாக இல்லை, அன்யூசபிள்னு சொல்ல மாட்டேன், ஓகே. ஆனால் இதுலேயும் கொஞ்சம் அந்த ஓவர் ஷார்ப்பனிங் நோட்டீஸ் பண்ண முடிஞ்சுது. ஸோ இப்போ கேமராஸ் அந்த அளவுக்கு இல்லை, த்ராட்லிங் issues இருக்குது, இதெல்லாம் இந்த ஃபோனுக்கு நெகட்டிவ் தான். ஆனால் அவங்க லான்ச் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து சரி பரவாயில்ல அப்படின்னு யோசிக்க வைக்குது. ஏன்னா சைனாவில் இது ரெண்டாயிரம் யுவான்லேருந்து அவைலபிளாக இருக்குது, கன்வெர்டட் ப்ரைஸஸ் இப்போ ஆன் ஸ்க்ரீன் இருக்கும். ஸோ ரொம்பவே காம்படிட்டிவான ப்ரைஸ்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்தியாவில் ரூமர்ட் ப்ரைஸிங்கும் ரொம்ப சென்சிபிளாக இருக்க மாதிரி தான் தெரியுது. ஸோ என்ன கேட்டிங்கன்னா கேமராஸ் ஹை ப்ரையாரிட்டி இல்லை அப்படின்னு பார்க்குறவங்க உங்களுக்கு வேணுங்கிறது ஒரு ஃபாஸ்ட்டான ஃபோன், நல்ல இன்ஹேண்ட் ஃபீல், பிரைட்டான தரமான டிஸ்பிளேயோட, ஹை கெப்பாசிட்டி பேட்டரியோட, நல்ல performance, at least burst performance, sustain பர்ஃபார்மன்ஸ்க்கு கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க ரெடியாக இருக்கீங்க, ஒரு எக்ஸ்டர்னல் கூலர் வேணும்னா வாங்கி போட்டுக்க ரெடியாக இருக்கீங்க, இது எல்லாமே ஒரு நல்ல ப்ரைஸ்க்கு வேணும் அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு இந்த ஃபோன் செட் ஆகலாம். பட் அது என்னோட கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த ஃபோனை பற்றி? அந்த லைக் பட்டனுக்கு கீழே உங்கள் கமெண்ட்டை போடுங்க. ஸோ அவ்வளோதான் அந்த வீடியோக்கு. Ash out.